Hello viewers, this is Kalai, Kalai Real Estate YouTube channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோங்க. மெயினாக பொள்ளாச்சி கிணத்துக்கடவு லொக்கேஷனில் ஃபார்ம் லேண்ட், சைட் லேண்ட் உங்களுக்கு எல்லாமே நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு ஒண்டர்ஃபுல் ப்ராப்பர்ட்டிங்க, ஒரு ஃபார்ம் லேண்ட். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் பக்கத்தில், திருப்பூர் அவினாசிபாளையம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டருங்க. உங்களுக்கு ரொம்பவே பக்கமாக ஒரு அழகான தார் ரோட்டு மேலே ஃபார்ம் லேண்ட் நமக்கு சேலுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு அறுபது சர் அறுபது சென்ட்டு அறுபது சென்ட்டாக ரோடு பேஸில் பிரிச்சிருக்காங்க. ஒரு அறுபது சென்ட்டு மட்டும் சோல்ட் ஆயிடுச்சுங்க. பேலன்ஸ் ரெண்டு இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு லொக்கேஷனில் ஒரு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஃபார்ம் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு சூட்டபிள் ஆகுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. திருப்பூருக்கு ரொம்ப பக்கம். திருப்பூர் அவினாசிபாளையம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் நம்ம லேண்டுக்கு ரீச் ஆகிடலாங்க. நல்ல லொக்கேஷன், பியூர் செம்மண் காடு, ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் நல்ல லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் வீடு, வர வழியில் உங்களுக்கு கம்பெனி, அந்த மாதிரி நிறைய ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ரொம்பவே பக்கமாக இருக்குது. அந்த மெயின் ரோடு ஆக்சிஸ் நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ரொம்பவே பிஸியான ஒரு ரோடும் உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. இந்த ரோடு வந்து ரொம்ப பிஸியாக இருக்குங்க. அந்தளவுக்கு நமக்கு போக்குவரத்து இருக்குது. போகிற வழியும் நமக்கு வந்து நல்ல ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா, கம்பெனிஸ், நல்ல ஒரு வீடு, பெட்ரோல் பங்கு, மண்டபம், எல்லா வசதியும், ஹாஸ்பிட்டல், எல்லா வசதியும் நமக்கு ஏற்ற ஒரு இடம் இடமா அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு நல்ல லொக்கேஷன், உங்களுக்கு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். திருப்பூர் கஸ்டமர் நிறைய கேட்குறாங்க, திருப்பூர்லேயே இருக்கா அப்படின்னு நிறைய கேட்குறாங்க. உங்களுக்கு அவினாசிபாளையம் பக்கத்தில் உங்களுக்கு இருக்குங்க, ரோட்டு பக்கத்தில் இருக்குது. டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் நம்ம லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம். நல்லா தார் ரோடு பேஸில் ஃபார்ட்டி ஃபீட் ரோட்டில் ரோடு பேஸ் மட்டும் நமக்கு ஒரு செவன்ட்டி ஃபீட் எயிட்டி ஃபீட் அந்த மாதிரி உங்களுக்கு வர மாதிரி சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டியாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல வாஸ்து, ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து பூமியாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபென்ஸ் கவர் பண்ணியிருக்காங்க. எல்லா வசதியும் நமக்கு ஏற்று பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் ஃபார்ம் லேண்ட் பண்ணணும், இல்லை வீடு கட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் கண்டிப்பாக நீங்கள் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனல் மூலிமா, கலை ரியல் எஸ்டேட் மூலிமா உங்களுக்கு வந்து லேண்டு பர்ச்சேஸ் பண்ணுறது இல்லாமல் உங்களுக்கு போர் போட்டு கொடுக்குறது, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறது எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து லாங்லேருந்து வரோம், நாங்கள் அங்கெல்லாம் எங்களுக்கு ஆள் தெரியாது, நாங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் வந்து எங்ககிட்ட நீங்கள் பொறுப்பை பிடிச்சிட்டா நாங்கள் வந்து நல்லபடியாக பண்ணி கொடுத்துருவோங்க. நல்ல லேண்டு உங்களுக்கு வாங்கி கொடுத்து, நல்ல லேண்டு வாங்கி கொடுக்குறது இல்லாமல் கரையம் பண்ணி கொடுத்து உங்களுக்கு வீடு கட்டி தரதுலேருந்து எல்லா வேலையும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோங்க. நீங்கள் பயப்படாமல் கோயம்புத்தூர்லேருந்து சென்னையிலேருந்து நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ண வரீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்ட் ப்ரைஸ் வந்து பெர் சென்ட் டூ லேக்ஸ் கேட்குறாங்க. கண்டிப்பாக நெகோஷியபிள் பண்ணி பேசி தரேங்க. நம்ம சேனலை கனெக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.